திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் இந்த அருளாட்சியை, இறைவரோட ஆட்சியை செங்கோல் ஆட்சின்னே சொல்றார். செங்கோல் பற்றி அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் மிக குறிப்பிட்டு அவர் சொல்லக்கூடிய ஏராளமானது இருக்கு. செங்கோல் ஆட்சி என்றால் எப்படிப்பட்ட ஆட்சியாக இருக்க வேண்டும் என்பதற்கு திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாரே ஒரு பாடலை சொல்றார். கருணையிலா ஆட்சி கடுகி ஒழிக, அருள் நயந்த நன்மார்க்கர் ஆழ்க, தெருள் நயந்த கல்லோர் நினைத்த காலம் பெருக நன்று நினைந்து எல்லோரும் வாழ்க இசைந்து. அப்போ கருணை இல்லாத ஆட்சியாக இருக்கக்கூடாது, கருணை மிகுந்த ஆட்சியாக இருக்க வேண்டும். கொடிய வரி சுமத்தப்பட்ட ஆட்சியாக இருக்கக்கூடாது, மக்களை துன்புறுத்தக்கூடிய ஆட்சியாக இருக்கக்கூடாது, கருணையுள்ள ஆட்சியாக இருக்க வேண்டும். அதே போல கல்லோர் கற்றறிந்தவர்கள் நினைத்தக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஆட்சியாக இருக்கணும். எல்லோரும் இசைந்து வாழக்கூடிய ஆட்சியாக இருக்க வேண்டும். இதை தான் நல்ல ஆட்சின்னு வள்ளலார் வள்ளல் பெருமானார் சொல்றாங்க. அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா செங்கோல் பற்றி பேசும்போது தங்கோல் அளவென கோதி சுத்த சமரச சத்திய சன்மார்க்க நீதி செங்கோல் அளித்தது பாரீர் திருச்சிற்றம்பலத்தே திருநடஜோதி என்று திருவருட்பால குறிப்பிடுறார். அதே போல தங்கோல் அளவது தந்தருட்சோதி செங்கோல் செலுத்தன செப்பிய தந்தையே, தன் பொருளனைத்தையும் தன்னரசாட்சியில் என் பொருளாக்கிய என்றொளி தந்தையே என்றனி தந்தையே, தன் வடிவனத்தையும் தன்னரசாட்சியில் என் வடிவாக்கிய என்றனி தந்தையே அப்படின்னு திருவருட்பால ஆறாம் திருமுறையில சொல்றார். அப்போ இந்த செங்கோல் என்பது வந்து பாத்தீங்கன்னா அருட்சக்தியின் எல்லை காட்டி அது நல்கும் திருவருள் ஞானத்தை செங்கோலாக செலுத்தி எங்கும் பரவி பயன்பெறுக அப்படின்னா முழுக்க முழுக்க அவர் சொல்லக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா சத்தியமான் வார்த்தை இதுதான் உரைத்தேன் கண்டாய், சந்தேகம் இலை இதனில் சந்தோடம் உருவாய், இத்தினமே அருட்சோதி எய்துகின்ற தினமாம், இனிவரும் அத்தினங்கள் எல்லாம் இன்பம் ஒரு தினங்கள், சுத்த சிவ சன்மார்க்கம் துவங்கும் எல்லா உலகும் தூய்மையுறும் நீ உரைத்த சொல்லனைத்தும் பலிக்கும், செத்தவர்கள் எழுந்துலகில் திரிந்து மகிழ்ந்திருப்பார், திருவருட் செங்கோல் எங்கும் செல்லுகின்றதாமே அப்படின்னு இந்த செங்கோல் என்பதற்கு திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் அருள் நிறைந்த கருணை கொண்ட அனைத்து உயிர்களும் மக்களும் இசைந்து வாழக்கூடிய இறைவர் அருள் கொண்ட ஆட்சியை யார் ஆள்கிறார்களோ அவர்கள் கையில் வைத்திருப்பதுதான், அவர்கள் செய்கின்ற அந்த ஆட்சிக்கு பெயர்தான் செங்கோல்.
T N T V Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.